Hi friends, welcome to Sivi family vlog. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சூப்பராக இருப்பீங்க நம்புகிறோம். நாங்களும் செமையாக இருக்கோம். இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான வெள்ளிக்கிழமை vlog தான் பார்க்க போகிறீங்க. ஸோ நான் பா காலையில் எழுந்த உடனே எனக்கு முதல் வேலை இன்றைக்கி என்ன சமைக்க போகிறோன்றதை நான் நைட்டே டிசைட் பண்ணிடுவேன். அதுக்கேற்ற மாதிரி எல்லா பொருளையும் ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு வீடெல்லாம் பெருக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நான் குக்கிங் ஸ்டார்ட் பண்ணுவேன். ஸோ வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே மோஸ்ட்லி நான் சாம்பார் தான் வைப்பேன். ஸோ காலையிலே பார்த்தீங்கன்னா சாப்பாடு அரிசியை ஊற வச்சுட்டோம் அப்படின்னா அது கொஞ்சம் நல்லா இருக்குது. ஊற வச்சு நம்ம சமைக்கிறதுக்கும் ஊற வைக்காமல் அப்படியே எடுத்து அவசரத்துக்கு நம்ம வேக வச்சு அப்படி சாப்பிட்றதுக்கும் வந்துட்டு ரெண்டுத்துக்குமே டிஃப்ரெண்ட் இருக்குது. ஊற வச்சா கொஞ்சம் நல்லா இருக்கு, நல்லா சாஃப்டாக இருக்க மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. நீங்களும் அப்படி ஃபீல் பண்ணியிருக்கீங்களா அப்படின்றத சொல்லுங்கள். அது மாதிரி நேற்று வீடியோவில் வந்து நேற்றுல கொஞ்ச நாளாவே நிறைய வீடியோஸில் வந்துட்டு ரொம்ப ஃபாஸ்ட்டாக பேசுகிறீங்க, கொஞ்சம் ஸ்லோவாக பேசுங்க அப்படின்னு நிறைய கமெண்ட்ஸ் வருது. எனக்கு வந்து அது பழக்கமாயிடுச்சு. நான் வந்து வீடியோக்காகன்னு இல்லை, நேராக பேசும்போதுமே அப்படி தான் இப்படி தான் பேசுறது, இந்த டோன்லேயே தான் பேசுவேன், இந்த ஸ்பீட் தான் பேசுவேன். இப்பயே நான் ஸ்பீடாக பேசுகிறேன்னு தெரியல, ஸ்லோவாக பேசணும்னு நினச்சிட்டு தான் பேசுகிறேன். ஆனால் அதுவே வந்து எனக்கு தெரிஞ்சு ஸ்பீடாக ஆயிடுது. மாற்றிக்கிறேன். அது வந்துட்டு அது ஜீன் மாற்ற முடியாது. எங்கள் வீட்டில் எல்லாருமே அப்படி தான் பேசுவோம். ஸோ இருந்தாலுமே வந்து நீங்கள் நிறைய பேர் சொல்லியிருக்கீங்களே அப்படின்னும் போது நம்ம பேசுறது வேறு, வீடியோன்னும் போது கேட்கும்போது கொஞ்சம் ஒரு மாதிரி வியர்டாக ஃபீல் பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்காதுல்ல. ஸோ அதனால் நம்ம மோஸ்ட்லி மேக்ஸிமம் கொஞ்சம் அப்படியே ஸ்லோவாக பேச ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி வந்துட்டு சாம்பார் தான் வைக்கலான்னு முடிவு பண்ணேன். அது முருங்காய் வாங்கி வச்சாச்சு, மாங்காய் இருக்குது, கத்திரிக்காய் இருக்குது. முருங்காய், மாங்காய், கத்திரிக்காய் மூணு போட்டு சாம்பார் வச்சுட்டு வெண்டைக்காய் பொரியல் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஊற வச்சிட்டோம் அப்படின்னா எனக்கு அது கொஞ்சம் நல்லா இருக்குது. அதனால நான் மோஸ்ட்லி ஊற வச்சு தான் பண்ணுறது. அரிசியை எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து பருப்பு எடுத்து வச்சுட்டேன். பருப்பு பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் நான் வந்து கடையில் வாங்குற பருப்பு ப்ளஸ் வந்துட்டு ரேஷன் கடையில் இருக்கிற பருப்பு, அது ரெண்டுமே போட்டால் கொஞ்சம் நல்லா இருக்குது, டேஸ்ட்டும் நல்லா இருக்க மாதிரி இருக்குது, கொஞ்சம் குவான்டிட்டியும் இருக்குது. நான் வெறும்னே வந்துட்டு ரேஷன் பருப்பு தனி அது மட்டும் வச்சு பார்த்துட்டு அது நல்லா எனக்கு பெருசாக தெரியல. அதே போல் வெறும் கடையில் வாங்குற பருப்பு அது நல்லா தான் இருக்கும், இருந்தாலும் ரெண்டும் சேரும்போது ஒரு நல்லா இருக்குது அது டேஸ்ட்டு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் புளியும் ஊற வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாங்காய் வேற இருக்குது, அதனால கொஞ்சமாக புளி ஊற வைக்கலாம். ஏன்னா மாங்காய் வேறு புளிச்சிருச்சு அப்படின்னா, ஆனால் மாங்காய் கொஞ்சம் இனிக்கி தான் இனிக்க தான் செய்யுது, கொஞ்சம் சீ சீசன் மாறிடுச்சுல, அதனால காயால ஒரு செங்காயா அப்படி தான் கிடச்சிருக்கு. இப்போ மாங்காவும் பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு மாங்காய் வந்து முப்பது ரூபாய்க்கு வாங்கினேன். அதுலேயே வந்து சின்ன மாங்காய் தான் போட்டேன், பெரிய மாங்காய் போடலை. ஏன்னா அது நான் வேற எதுக்காவது யூஸ் பண்ணிப்பேன், ஊறுகாய் இல்லைன்னா வெறும்னு எடுத்து சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி. ஸோ இந்த பக்கம் பருப்புக்கானது சாம்பாருக்கு தேவையான இந்த பருப்பில் எல்லாமே போட்டு அது தனியாக வச்சாச்சு. அதுக்கப்புறம் சைடில் சத்து மாவு, சத்து மாவு டெய்லியுமே நாங்கள் குடிக்கிறதா, இது நான் நிறைய vlogல சொல்லியிருக்கேன். ஏன்னா வந்து காலையில் வந்து நம்ம கொடுக்குற பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஹெல்த்தியாக இருக்கான்றது ஒரு கொஸ்டின், ஹெல்த்தியாக இருக்குது அப்படின்னா அவங்க எந்த அளவுக்கு சாப்பிட்ருக்காங்க அப்படின்றது இன்னொரு கொஸ்டின். ஸோ அந்த வகையில் வந்து எனக்கு சத்து மாவு வந்து ஃபுல்ஃபில் ஆயிரும் காலையில். எனக்கு அதுவே வந்துட்டு ஒரு இந்த அம்மாக்களுக்கெல்லாம் ஒரு அம்மாக்களுக்கெல்லாம் ஒரு மன திருப்தி வரும்ல, குழந்தைங்க வந்து இன்னைக்கு ஹெல்த்தியாக சாப்பிட்ருக்காங்கன்னு, அது மாதிரி நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் இந்த சத்து மாவு எப்பயுமே நம்ம கொடுக்கறதான். பாருங்க, கத்திரிக்காய், மாங்காய், முருங்கைக்காய் சாம்பார். ஸோ இதுவும் ரெடி ஆயிடுச்சா. இந்த பக்கம் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்ருக்கேன்.
ஸ்நாக்ஸ் வந்து பசங்களுக்கு மாம்பழம் கொடுத்துடலாம் டெய்லி. அதை சொன்ன மாதிரி இந்த பிஸ்கெட் இல்லாமல் முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரூட்ஸு இல்லை வீட்டில் ஏதாவது ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு நான் இந்த வருஷம் ஸ்கூலுக்கு ஆரம்பிச்சதுலேருந்து டிசைட் பண்ணியிருக்கேன். அவசரமாக இருந்தால் கூட ஏதாவது ஹெல்த்தியாக இல்லை ஃப்ரூட்டாக நம்ம கொடுக்கணும், பிஸ்கெட் வாங்கி கொடுக்கறத ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னு டிசைட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் காலையிலே பார்த்தீங்கன்னா இவர் வந்து நம்ம லியோ கூட டெய்லி இந்த ஒரு விளையாட்டாவே வச்சுருக்காங்க. காலையில் பசங்களும் சரி இல்லை இவங்களும் சரி யாராவது எழுந்து இந்த மாதிரி கொடுத்தோம் தடவி கொடுத்தோம் அப்படின்னா அதுக்கு சுகமாக இருக்கும் போல், அப்படியே சாஞ்சிடும், படுத்தே விட்டான் ஐயா அந்த மாதிரி இருக்கும். நல்லாயிருக்கும் அது பண்ணும்போது, நம்ம கூடயே இருக்கிறதால நல்லாயிருக்கும். என்ன ஒன்று, இவர்கிட்டயும் குருக்கிட்டையும் தான் அது நல்லா பழகும். நான்லாம் கிட்ட போய் கையை எடுத்துகிட்டு போனாலும் என்னை கடிக்க ஆரம்பிச்சிடும். பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்க, அப்படியே சைலண்ட்டாக இருக்கும், என்ன பண்ணாலும் சைலண்ட்டாக இருக்கும், எந்த ரியாக்ஷனும் அதுக்கிட்டேருந்து வரவே வராது, அவ்வளோ ஜாலியாக இருக்கும். அதே போல் இவர் உள்ளே வராரு, வண்டி எடுத்துகிட்டு வர்றாரு, எங்கே வெளியே போயிட்டு வண்டி எடுத்துகிட்டு வந்துட்டு குரு யாதவ் கூப்பிட்டா அவங்க அவங்க குரல் கொடுக்கறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் இதுதான் கத்தும். அதே போல் உள்ளே வந்தாலுமே இவர் எந்த பக்கம் போகிறாரோ அந்த பக்கம் போகும். இந்த கூண்டுக்குள்ளே இருந்துட்டு அந்த கிச்சன் சைடு வந்தாருன்னா இப்படி இருந்து ஸ்ட்ரெயிட்டாக பார்க்கும், இந்த சைடு போனாருன்னா இந்த பக்கம் போய் பார்க்கும். இது வந்துட்டு நான் தனியாகவே ஒரு வீடியோ எடுத்து போகலான் இருக்கேன், நல்லாயிருக்கும் அது பார்க்கறதுக்கு. அதே போல் பேர் சொல்லி கூப்பிட்டோன்னு வச்சுக்கலாம், அப்படியே படபட படபடன்னு அந்த ரெக்கையை வச்சு அடிக்கும். ஸோ இவங்க குழந்தையா நாங்கள் வாங்கிட்டு வந்தோம். இப்போ நல்லா வளர்ந்ததால நிறைய இமிட்டேட் பண்ணுறாங்க, நிறைய விஷயம் பண்ணுறாங்க. அது பார்க்கவே நல்லாயிருக்கும். என்ன அப்படின்னா காலிங் பெல்லோட சவுண்டை அப்படியே இமிட்டேட் பண்ணும். நான் ரெண்டு மூணு வாட்டி வந்து காலிங் பெல் தான் அடிச்சிருக்காங்க, யாரோ வந்திருக்காங்களோ அப்படின்னு நினச்சிட்டு எனக்கு அந்த டிஃப்ரெண்ட் வந்துட்டு இது இது இந்த பறவை கத்துறதும் லியோ ரோலக்ஸ் கத்துறதும் காலிங் பெல்லோட சவுண்டும் எனக்கு டிஃப்ரெண்ட் தெரியும் லைட்டாக. சில சமயம் எனக்கே வந்துட்டு இது காலிங் பெல் தானா இல்லை அப்படின்ற மாதிரி நான் வந்து செக் பண்ணியிருக்கேன், ஒரு டோர் யாராவது இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு என்னை ஏமாத்திருக்கு. அதே போல் நான் லைட்டாக விசில் அடிச்சேன்னு வச்சிங்களா, அதுவுமே ரிப்ளை அந்த விசில் கொடுக்கும். நான் கொடுக்குற விசில் மெத்தடும் அது கொடுக்கும். யாதவ் வந்து கொஞ்சம் மைல்டாக அடிப்பான், அதோடைய சவுண்டு கொடுக்கும். இவர் வந்து ஒரு மாதிரி காற்றுல வர மாதிரி பண்ணுவார், அந்த சவுண்டுமே கொடுக்கும். ஸோ இது எல்லாமே ப்ராக்டிஸ் பண்ணும்போது நல்லா இருக்கு. இது வந்து இதோட கொஞ்சம் அந்த டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா குரு வந்து பொடி இட்லி பொடி தோசை இது ரொம்ப விரும்பி சாப்பிட்றான். இட்லியை விட பொடி தோசை, அந்த பொடி தோசைன்னா கணக்கே வரமாட்டேங்குது சாப்பிட்றது, பத்து பன்னெண்டுன்னு போய்கிட்டே இருக்கு. ஸோ அதனால அவனுக்காகவே பொடி அரைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காலி அடிச்சு இன்னைக்கு கருவேப்பிலை கொஞ்சம் நிறைய போட்டு அரைக்கலாம். ஏன்னா வந்து இது வயிற்றுக்குள்ள போதுன்னு தெரிஞ்சிச்சு. பொடி முதல்ல அந்த அளவுக்கு விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஸோ பொடி தோசை இப்போ நிறைய சாப்பிட்றான்னு தெரிஞ்சதால இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தியாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கருவேப்பிலை நிறையா போட்டுட்டு பூண்டு எல்லாமே போட்டு நான் பொடி அரைச்ச இட்லி பொடி அரைச்சிக்க அங்கே ரெடி பண்ணி வச்சுட்டு இருந்தேன். ஸோ காலையில் எனக்கு பார்த்தீங்கன்னா நான் தோசை சாப்பிட்டுட்டு எனக்கு மெயினாக தோசை இட்லி என்ன மாதிரி சைடு என்ன மாதிரி இருந்தாலுமே எனக்கு சாம்பார் சட்னியை விட நான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கறது அந்த பூண்டு இடித்த மிளகாத்தூள் எண்ணெய் போட்டு சாப்பிட்றதா எனக்கு அவ்வளோ பிடிக்கும் இது. ஸோ நான் இங்கே எதுக்கு இப்படி பேந்த பேந்த முழிச்சிட்டு இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் ஒரு விஷயம் நடந்துருச்சு. கிச்சனில் வந்துட்டு அந்த மேடை மாதிரி ஒரு கட்டை போட்டிருக்கோம். அந்த இடத்துல வந்து லைட்டாக கரையான் வந்துருச்சு. அதனால் அந்த கரையான் வந்து வராமல் இருக்கிறதுக்காக ஒரு தின்னர் மாதிரி ஒன்று சொல்லியிருந்தாரு. எங்கள் அப்பா தான் சொன்னார், அதை வாங்கி நீ பெயிண்ட் பண்ணி கொஞ்சம் நல்லா வெயிலில் வச்சுட்டு அப்புறம் எடுத்து வச்சிரு, உனக்கு கரையான் வராது அப்படின்னு சொன்னார். ஸோ அதனால தான் அடுப்பு மேடையில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஷெல்ஃப் ஒன்று இருக்குது. அது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா செஞ்சு கொடுத்தது தான். ஸோ அதில் வந்து ஒன்றுல வந்துட்டு மேலே சைடில் வந்து வந்துருச்சு கரையான் வந்து, எனக்கே தெரியல அது. நான் மேலே பாட்டில்ஸ்லாம் வச்சதால பெருசாக தெரியல. துடைக்கும் போது எடுத்து பார்த்தா இந்த எட்ஜில் பாருங்க, அந்த எட்ஜில் வந்துட்டு இருக்குது. என்னடா இது இப்படி மண்ணு மாதிரி என்ன இருக்குன்னு பார்த்தா அதுக்கப்புறம் அதுதான் கரையான் இவ்வளோ வந்துருச்சு இந்த அதுக்குள்ளே அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து வெயிலே தான் போட்டிருந்தேன். இது வரைக்கும் நான் இன்னும் கிச்சனுக்குள்ளே எடுத்துகிட்டு போகவே இல்லை. அதனால இப்போ அடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த தின்னர் அடிச்சிடலாம்னு சொல்லிட்டு பாருங்க. இது வந்து கரையானுக்கே விற்கிறது. சப்போஸ் உங்களுக்கு இருக்கு இல்லை மரத்தில் ஆல்ரெடி அந்த வீட்டில் இருந்துச்சு அப்படின்னாலுமே கரையான் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா கிச்சனுக்கு இது சாமி ரூம் ஆப்போசிட்ல ஒரு ஷெல்ஃப் இருக்குது. அந்த இடத்துல வந்துட்டு கரையான் வந்து அந்த சுற்றி வந்து கப்போர்ட் மாதிரி வச்சுருந்தாங்க. அது ஃபுல்லாகவே கரையான் வந்து அது எல்லாத்தையும் நாங்கள் வெளியே தூக்கி போட்டோம். அதுக்கப்புறம் கரையானே இல்லை. ஆனால் புதுசாக திடீர்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஒரு வாரமாக வந்துட்டு அங்கங்கே எனக்கு கரையான் வந்து கண்ணில் படுது. ஸோ அதனால் இப்படி பண்ணிடலான்னு சொல்லிட்டு ரெண்டு ஷெல்ஃபுமே எடுத்து க்ளீன் பண்ணி தொடச்சிட்டு அந்த தின்னர் போட்டு அடிச்சுட்டு வெயிலில் வச்சுட்டேன். ஸோ இது நல்லா வந்து வெயிலில் காயட்டும் அப்படின்ட்டு அந்த பொருளெல்லாம் எடுத்ததால் என் கிச்சன் எப்படி இருக்குது பாருங்க. அதெல்லாம் முடிச்சு அடுக்குனாதான் கிச்சன் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ அதெல்லாம் அடுக்கிட்டு நாளைக்கு உங்கள் கூட நான் வந்து ஷேர் பண்ணுறேன். எனக்கு பார்க்கவே எனக்கே வந்துட்டு ஐயோ இந்த இந்த நம்ம க்ளீன் க்ளீன் பண்ணுறது ஓகே, பட் சமைக்கும் போது பக்கத்தில் இப்படி இருந்துச்சு அப்படின்னா அது நமக்கு கொஞ்சம் நிம்மதியாகவே இருக்காது. அதெல்லாம் கொஞ்சம் எடுத்து ஓர கட்டுற வரைக்கும், ஓரமாக எடுத்து வைக்கிற வரைக்கும் எப்படா முடியும் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. எனக்கு இப்போ பார்க்கும்போது எப்படா அது இப்போயே ஈவினிங் வச்சிடலாமா, நல்லா வெயில் தான் அடிக்குது, நல்லா சுளீர்னு தான் இருக்குது, அதனால் ஈவினிங்கே அடிக்கிறலாமா அப்படின்றது யோசனையாக இருக்குது. எங்கள் அப்பாட்ட ஒரு வாட்டி கேட்டுட்டு அடிக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். அப்புறம் இட்லி பொடியும் ரெடி ஆயிடுச்சு பாருங்க. சூப்பராக இட்லி பொடி ரெடி ஆயிடுச்சு. இன்னிலேருந்து இட்லி தோசை பிச்சு டெய்லி காலையில் சாயந்தரம் இட்லி தோசை இட்லி இட்லி தோசை இட்லி அது சாரி பொடி தோசை பொடி தோசை பொடி தோசை இதுதான் வேணும், வேறு எதுவும் வேணாம். பிளைன் தோசை அப்படின்னாலே இப்போ வந்துட்டு அவாய்ட் பண்ணுறான். பொடி தோசை வேணும் எனக்கு, பிளைன் தோசை வேணாம் அப்படின்னு சொல்கிறான். ஸோ சூப்பராக இருக்குது. எப்படி இருக்குன்றத சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.